கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 1 இறை வசனங்கள் 26இலிருந்து 34 வரை நாம் பார்க்க வேண்டும். இதில் சொல்லப்படுவது என்னவென்றால், பாருங்கள், யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்திருந்தார். பிரியமான சகோதரர்களே, யோவான் இவ்விதமாக சொல்கிறார், நான் தண்ணீரால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு அடுத்து வருபவர் அவர் தூய ஆவியால் கொடுப்பார் என்கிறார். ஆனால் எனக்கு அடுத்து வருபவர் உங்களிடையே இருக்கிறார் என்றும் சொல்கிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து அவ்விடத்தில் இருக்கிறார், அவரை இன்னும் யாரும் அறியவில்லை. பாருங்கள், சிந்திக்க வேண்டும். ஒரு தேவகுமாரன் அவ்விடத்தில் இருக்கிறார், அங்குள்ள மக்கள் யாருமே அறியவில்லை. அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி யாரும் தெரியாமல் தான் அந்த மக்கள் அவ்விடத்தில் இருக்கிறார்கள். இஸ்ரேல் மக்கள் முழுவதும் யாருக்கும் தெரியவில்லை. இதை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இயேசுவினுடைய முன்னோடி என்று சொல்லப்படும் யோவான் இங்கே வெளிப்படுத்துகிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த இஸ்ரேல் மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார் என்பதைத்தான் இங்கே நான் சொல்லுகிறேன். இந்த வேத வசனத்தில் எழுதியுள்ளது. மறுநாள் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். ஆமேன். எனக்கு முன்பே இருந்தார் என்றால் என்ன? இங்குதான் நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்பவர் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்ற மூன்று ஆட்களாக நிறைந்திருந்தாலும் ஒருவர் தான் அவர். அவர் கடவுள். ஆனால் இங்கு மனிதனாக பிறந்து இந்த மக்களிடையே வந்திருக்கிறார். ஏன் வந்தார்? மக்களை உண்டாக்கியவரும் அவர்தான், பிரபஞ்சத்தை உண்டாக்கியவரும் அவர்தான். வேதம் சொல்லுகிறது, அவரால் அன்றி வேறு எதுவும் இங்கு உருவாகவில்லை என்று வேதம்தான் சொல்லுகிறது. இந்த மக்கள் அளவுக்கு மீறி பாவங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இந்த மக்களை ஒரு நல்ல வழியில் கொண்டு வர வேண்டும், அவர்களுக்கு நல்லதொரு பாடம் புகட்ட வேண்டும், நல்லதை காண்பிக்க வேண்டும், நல்லதை கற்றுக் கொடுக்க வேண்டும், நல்லதை செய்து காண்பிக்க வேண்டும் என்று ஆண்டவர் அவ்விடத்திலே ஒரு மனித ரூபமாக வருகிறார். ஒரு மரியாயினுடைய வயிற்றிலே பிறந்து ஒரு கன்னி, பாவம் கன்னி சுத்தம் கெடாத ஒரு தாய், அவர் பரிசுத்தாவினால் கர்ப்பமாகி அவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்து அவர் வளர்ந்து இன்று இந்த மக்களுக்கு சேவை செய்ய இந்த இஸ்ரேல் நாட்டிலே வந்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த வேத வசனம் நமக்கு எடுத்து கூறுகிறது. அவர்கள் அறியவில்லை. அவர்களுக்காக இயேசுவினுடைய முன்னோடியாக கருதப்படும் யோவான் என்பவர் அங்கு வெளிப்படுத்துகிறார். இவரை பற்றியே சொன்னேன், இவர் யார் என்று எனக்கும் தெரியாதிருந்தது. அவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவை பற்றி இவரும் அறியவில்லை, அவருக்கும் தெரியாது தான் என்று சொல்கிறார். ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். இஸ்ரேல் மக்கள் பாருங்கள், அந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு யாருக்குமே தெரியல இயேசு கிறிஸ்து யார், அவர் தான் மெஸ்ஸியா, இவர் தான் நம்ம பார்க்க வந்தவர், நம்மளை கவனிக்க வந்தவர்ன்ட்டு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த மக்களுடைய கூட்டத்தில் தான் அவர் இருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருக்கிறார். அதை வெளிப்படுத்துகிறாரு இந்த யோவான் என்பவர். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்து வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இறங்குவதை கண்டேன். இவர் யார் என்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர். தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூயாவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என்று சான்று கூறுகிறேன். ஆமீன். பாருங்கள் பிரியமானவர்களே, இவரை இவ்விடத்திற்கு அழைத்து வந்த அந்த தூய ஆவியானவர் இவ்விதமாக சொல்கிறார். ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் யார் மீது இறங்கி வருகிறாரோ அவரே தேவகுமார் என்று அப்பொழுது புரிந்து கொள்கிறார், இவர்தான் உண்மையான தேவகுமாரன் என்று. பிறகு அவர் இந்த உலகத்துக்கு அங்குள்ள இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து கூறுகிறார், இதோ தேவகுமாரன் இவர்தான் என்று. இவரை ஏற்றுக்கொண்டவர்கள் சிலர், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அநேகர். இதுதான் இன்றைய வேதவசனத்திலே நமக்கு தெரிவிக்கப்படுகிறது. ஆம் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவரை நம்பியவர் யாரும் கைவிடப்படுவதில்லை என்றும் வேதவசனம் சொல்கிறது. ஆமீன். Praise the Lord.
இதை கேட்டுக்கொண்டு, இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நம்மையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. Hallelujah. Amen.